இன்றைய ஆன்மீகத் தகவல். உலக வாழ்க்கை நடத்துவதில் தவறேதும் இல்லை. ஆனால் ஒன்று, உள்ளத்தை ஆண்டவன்பால் திருப்ப வேண்டும். அதுவே நீங்கள் செய்ய வேண்டியது. இல்லாவிடில் வாழ்வதில் பயன் ஏதும் இல்லை. ஒரு கையால் உலகக் கடமைகளை செய்து கொண்டு வாருங்கள். மற்றொரு கையால் கடவுளை நன்றாக பற்றி கொள்ளுங்கள். உங்கள் உலகக் கடமைகள் முடிந்ததும் இரண்டு கைகளாலும் இறைவனை பிடித்து கொள்ளுங்கள். அமுத மொழிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர். அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் காலை 6 மணிக்கு வெளியிட விரும்புகிறேன். தின பலன்களோடு அன்றைய நாளுக்குரிய திதி, நட்சத்திரம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், அபிஜித் முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த விவரங்களும் தரப்பட்டுள்ளன. திருக்கணித முறையில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு தரப்பட்டுள்ளது. சந்திராஷ்டம தோஷம் உள்ள ராசி மற்றும் சந்திரா பலமிக்க ராசிகள் பற்றிய விவரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் ஆன்மீக குறிப்புகள், ஜோதிட குறிப்புகளும் வழங்கியுள்ளேன். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து வெற்றி பெற எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி. இனி இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்களை பார்ப்போம். இன்று குரோதன வருடம் சித்திரை மாதம் முதல் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சஷ்டி திதி பகல் 11:43 வரை. அதன்பின் சப்தமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:35 வரை உள்ளது. அதன்பின் புனர்பூசம். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் மகரம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம்.
அசுவிதை நட்சத்திரம் முழுவதும், பரணி நட்சத்திரம் முழுவதும், கார்த்திகை நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய மேசராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று தங்கள் மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். குரு பகவானும் சூரிய பகவானும் தங்கள் ராசியில் சங்கமிப்பதாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமையாய் அமைவதாலும் மிக மிக அதிர்ஷ்ட நாளாக அமையும். வாழ்க்கையில் கனவுகள் மெய்ப்பட, நீண்டகால திட்டங்கள் தீட்டிட, பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்க உகந்த நாள். தொழில், வியாபாரம், வணிகம் புரிவோர்களுக்கு புதிய நற்செய்திகள் கிட்டும். பெண்கள், உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு சாதாரண நாளாக அமையும். முதியோர்களுக்கு சிறு பயணம் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 ஆகிய 3 பாதங்களுடன் ரோஹிணி நட்சத்திரம் முழுவதும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய ரிஷபராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் மகிழ்ச்சியும் ஆதரவும் பெருகும். குடும்பத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். தொழில் விரிவாக்க சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க பிள்ளையார் சுழி போடுவது நலம். பண வரவு செய்து கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளையும் முதலாளிகளையும் நேரிலோ அலைபேசி மூலமாகவோ வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு இணக்கமாக இருக்கவும். பெண்களுக்கு மகிழ்ச்சி ததும்பும் நாள். மாணவர்களுக்கு வருங்கால கனவுகள் தோன்றும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. மிருகசீரிடம் நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் முழுவதும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய மிதுனராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தவர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். பண வரவு பற்றிய செய்தி கிட்டும். தொழில் விரிவாக்க திட்டங்களை நண்பர்களோடு விவாதிக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளிடமும் முதலாளிகளிடமும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது நலம். பெண்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உற்சாகம் பெருகும். மாணவர்களுக்கு படிப்பை பற்றிய கவலை உருவாகும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணங்கள் உண்டு.
இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக. புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும் பூசம் நட்சத்திரம் முழுவதும் ஆயில்யம் நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய கடகராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று பெரியோர்கள் மற்றும் குருமார்கள் ஆசியும் அனுக்கிரகமும் பெற உகந்த நாள். மனதில் வருங்கால திட்டங்கள் பற்றிய சிந்தனைகள் தோன்றும். சுப செலவுகள் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், வணிகத்துறையில் ஈடுபடுவோர் அரசாங்கத்தார் விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்புரிவது நலம். பண வரவு பற்றிய செய்திகள் கிட்டும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகள் மூலம் பாராட்டை பெறலாம். அவர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பெண்களுக்கு பிறர் தலையீடுகள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை தோன்றும். வெளிநாட்டு படிப்பு பற்றிய செய்திகளை சேகரிக்க தூண்டும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. மகம் நட்சத்திரம் முழுவதும் பூரம் நட்சத்திரம் முழுவதும் உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்து இறை அருள் பெற்று உய்ய உகந்த நாள். பெரியோர்கள் குருமார்கள் ஆசையும் அனுக்கிரகம் பெற சிறந்த நாள். தொழில், வியாபாரம், வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று தவிர்ப்பது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. மாணவர்களுக்கு விளையாட்டிலும் கேளிக்கைகளிலும் இன்றைய நாள் செல்லும். முதியோர்களுக்கு சிறு சிறு பயணம் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. உத்திர நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும் ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும் சித்திர நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று எம்பெருமானையும் தாயாரையும் வழிபட்டு வரவும். தொழில், வியாபாரம், வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை தன் நண்பர்களுடனும் கூட்டாளிகளுடனும் விவாதிக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை இன்று பெற முயற்சிக்கலாம்.
பெண்களுக்கு உறவினர் நண்பர்கள் வருகையால் மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு பற்றிய திட்டங்களை வகுக்கலாம். இன்று பயணம் தவிர்ப்பது நலம். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகா கணபதையே நமக. சித்திர நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சுவாதி நட்சத்திரம் முழுவதும், விசாக நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய துளாராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு சிவன் கோவிலுக்கு சென்று பரமேஸ்வரனையும் பரமேஸ்வரியையும் வழிபட்டு வரவும். தொழில், வியாபாரம், வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று தவிர்ப்பது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை பெற்று நலம் பெறலாம். பெண்களுக்கு மனதில் புதிய திட்டங்கள் உருவாகும். இறை வழிபாட்டுடன் இன்று அத்திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பது நலம். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், அனுஷம் நட்சத்திரம் முழுவதும், கேட்டை நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று எம்பெருமானையும் மகாலட்சுமியையும் வழிபட்டு வரவும். தொழில், வியாபாரம், வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று தவிர்ப்பது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை நேரிலோ அல்லது அலைபேசி மூலமேனும் இன்று பெற முயற்சிக்கலாம். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகும். குடும்பத்தவர் மற்றும் நண்பர்கள் மூலம் சகாயம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு வீடு, நிலம் பற்றிய சிந்தனை கவலை தரும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சீதா லக்ஷ்மணர் ஆஞ்சநேயர் சமேத ராமச்சந்திர பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஹரே ராம். மூலம் நட்சத்திரம் முழுவதும், பூராட நட்சத்திரம் முழுவதும், உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாதம் உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் சிவன் கோவிலுக்கு சென்று பரமேஸ்வரனையும் பரமேஸ்வரியும் வழிபட்டு வரவும்.
தொழில் வியாபாரம் வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று நண்பர்களுடனும் கூட்டாளிகளுடனும் விவாதிக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை பெறலாம். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகும். புதிய புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். மாணவர்கள் நீண்டகால கனவுகளை எங்ஙனம் வசப்படுத்துவது பற்றிய திட்டம் தீட்டலாம். முதியோர்களுக்கு கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யவும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சிவசக்தியை நமக. உத்திராட நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதமும், திருவோண நட்சத்திரம் முழுவதும், அவிட்ட நட்சத்திரத்தில் முதல் 2 பாதங்களும் உள்ளடங்கிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு சென்று விநாயகப் பெருமானை வழிபட்டு வரலாம். தொழில் வியாபாரம் வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று நண்பர்களுடனும் கூட்டாளிகளுடனும் விவாதிக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை பெறலாம். பெண்களுக்கு தொழில் மற்றும் புதிய முயற்சிகள் பற்றிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வு பற்றிய தரவுகளை பெற முயற்சிக்கலாம். முதியோர்களுக்கு குடும்பத்தவரும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் மகா கணபதையே நமக. அவிட்டம் நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் நட்சத்திரம் முழுவதும், புரட்டாதி நட்சத்திரத்தில் முதல் 3 பாதங்களும் உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலுக்கு, மாரியம்மன், காளியம்மன், காவல் பெண் தெய்வங்கள் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டு வரலாம். தொழில் வியாபாரம் வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றிய ஆலோசனைகளை இன்று தன் சக ஊழியர்களுடனும் பணியாளர்களுடனும் விவாதிக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை பெறலாம். பெண்களுக்கு மனதில் தெளிவும் செயலில் ஊக்கமும் பிறக்கும். பொருளாதார நிலை பற்றிய திட்டங்களை வகுப்பது நலம். மாணவர்கள் பொழுதுபோக்கு கேளிக்கைகளில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் மகிழ்ச்சி பெருகும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 7:08 முதல் 8:08 வரை மற்றும் பகல் 2:08 முதல் 3:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுவதும் ரேவதி நட்சத்திரம் முழுவதும் உள்ளடங்கிய மீனராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று குடும்பத்தாரோடு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலுக்கு, துர்க்கையம்மன், மாரியம்மன், காளியம்மன், காவல் பெண் தெய்வங்கள் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டு வரலாம். தொழில் வியாபார வணிகத்துறையில் ஈடுபடுவோர் புதிய திட்டங்கள் பற்றியும் சாதக பாதக விஷயங்களை ஆராயலாம். பண வரவு பற்றிய செய்திகள் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் வாழ்த்துக்களை நேரில் சென்று பெறலாம். பெண்களுக்கு தேகபலத்தில் அக்கறை தேவை. உடலும் மனதும் நலமாகவும் பலமாகவும் வைத்துக் கொள்வது அவசியம். மாணவர்கள் வருங்கால படிப்பு, வேலை பற்றிய திட்டங்களில் சிந்தை செலுத்துவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் மகிழ்ச்சி பெருகும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை 11:08 முதல் 12:08 வரை மற்றும் மாலை 6:08 முதல் 7:08 வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓ. ஜோதிடத் துளிகள். சித்திரை அப்பன் தெருவில் என்பது வழக்கில் உள்ள பழமொழி. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து அவர்களை தேகபலம், மனோபலம், அறிவு, தெளிவு பெற்று உத்தியோகம் அல்லது லாபகரமான தொழிலில் தனித்து இயங்க வைக்கும் வரை பெற்றோர்கள் படாதபாடு பட வேண்டியுள்ளது. படிப்புச் செலவுக்கு அல்லாடி எல்லா வங்கிகளிலும் கடன் வாங்கி பிள்ளைகளை அவையத்து முந்தி இருக்கச் செய்ய தெருவில் இறங்காமல் இருப்பவர் யாரும் இல்லை. ஆனால் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் ஆண் குழந்தை பிறந்தால் அக்குழந்தையின் தந்தையார் வறுமையில் வெறுமையாய் வாழ்வான் எனும் அர்த்தத்தில் சித்திரை அப்பன் தெருவில் எனும் வழக்கு வந்தது. சித்திரை மாதத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த தோஷம் பீடிப்பதில்லை. அதுபோல் சித்திரை மாதம் நீங்களாக பிற மாதங்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இந்த தோஷம் பீடிப்பதில்லை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பையன் பிறந்தால்தான் தோஷம் வலுக்கிறது. அதன் அர்த்தம் அறிவோம். சூரியன் மேஷத்தில் இருக்க சந்திரன் சூரியனுக்கு 6இலோ 7இலோ செவ்வாயின் நட்சத்திரத்தில் இருக்கும் அமைப்புடன் ஆண் குழந்தை பிறந்தால் ஜாதகனின் தந்தை தான் சம்பாதித்த பணத்தை பல வழிகளில் வீண் விரயம் செய்தும் கடன் மூலமாக பெற்றும் செலவு செய்தும் எதிர்பாரா திடீர் செலவுகள் மூலமாகவும் குழந்தை ஜனித்த முதல் திசை செவ்வாய் திசை முழுவதும் தந்தைக்கு சொல்லொண்ணா கஷ்ட பலன்கள் உண்டு என அறியலாம். கன்னிராசிப்படி சூரியன் விரயாதிபதி 8இல் உச்சம். துளாராசிப்படி பாதகாதிபதி மாரகஸ்தானத்தில் உச்சம். இதனால் தீய பலன்கள் வலுக்கின்றன. சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வழிபட்டு நிவர்த்தி காணலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.